ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ எப்பொழுது வாயார அழைப்பாய், நீ எப்பொழுது மனதார துதிப்பாய் என்று ஒரு தெய்வம் உன் வீட்டை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றது. என் தங்கமே, நான் கூறப்போகும் அந்த தெய்வத்தினை நீ வணங்கினால் உனக்கான நன்மைகளை அந்த தெய்வம் அள்ளி அள்ளி வழங்க காத்திருக்கின்றது. சாயப்பா, நான் உங்களை என் தந்தையாகவும் என்னுடைய குருவாகவும் போற்றி வணங்கி வருகின்றேன். பின்பு எதற்காக நான் மற்ற தெய்வங்களை வணங்க வேண்டும் என்று நீ எண்ணாதே என் கண்மணியே. உனக்கான நன்மைகளை தருவதற்காக உன் வீட்டையே சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கும் தெய்வத்தினை நீ இனியும் காக்க வைக்க கூடாது. உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டதால்தான் இந்த பதிவு உன் கண்களில் இப்பொழுது தட்டுப்பட்டு இருக்கின்றது. ஒரு தெய்வம் உன் வீட்டு வாசலில் நீ அழைப்பதற்காக காத்து கொண்டிருப்பதை அறியாத காரணத்தினால் அந்த தெய்வம் உன் வீட்டிற்குள் வராமல் நீ அழைப்பதற்காக காத்து கொண்டிருக்கின்றது. இனியும் அந்த தெய்வத்தை காக்க வைக்காமல் நான் கூறுவதை தவறாமல் செய்துவிடு. உனக்கான நல்லவை அனைத்தும் உன்னை தேடி வந்துவிடும். என் தங்கமே, நீ குலதெய்வ வழிபாட்டினை தவறாமல் செய்து வருகின்றாய். இஷ்ட தெய்வமாகிய என்னையும் தவறாமல் நீ வழிபட்டு கொண்டிருக்கின்றாய். சனி பகவானினுடைய ஆதிக்கம் உனது ராசியில் இப்பொழுது அதிகமாக இருக்கின்றது. சனி பகவானுடைய தாக்கங்களை குறைக்கவும் நன்மைகளை அதிகப்படுத்தவுமே நான் கூறப்போகும் இந்த தெய்வம் உனக்காக காத்திருக்கின்றது. நான் கூறப்போகும் தெய்வத்திற்கான வழிபாட்டினை நான் சொன்னபடியே நீ செய்துவிட்டால் சனி பகவானுடைய உக்கிர பார்வை தணிந்துவிடும். பல நன்மைகள் உன்னை வந்து சேரும். எப்பொழுது என்னை நீ உன் குருவாக ஏற்றுக்கொண்டாயோ அப்பொழுதே உன் வாழ்க்கையின் முழு பொறுப்பையும் நான் ஏற்றுக்கொண்டேன். என் செல்ல குழந்தையாகிய நீ எல்லா வளங்களையும் பெற்று சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதே இந்த சாய்பாபாவின் விருப்பம். அதனால்தான் உனக்கு அருள் புரிய காத்திருக்கும் தெய்வத்தை உன் வீட்டைச் சுற்றி கண்டதுமே உனக்கு அதை கூற நான் ஓடோடி வந்து விட்டேன். என் தங்கமே, உனது வாழ்க்கையில் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்க நான் எப்படியும் உன்னை தேடி வந்து விடுவேன். என் தங்கமே, நீ மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலி. உனக்கு நன்மைகளை வாரி வழங்குவதற்காக காத்திருக்கும் அந்த தெய்வம் யார் தெரியுமா? அந்த தெய்வம் பைரவர். ஆம் தங்கமே, நீ வாய்விட்டு அழைத்தால் போதும், உனக்கு நன்மைகளை பல கோடியாக உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்க உன் வீட்டு வாசலில் கால பைரவர் காத்து கொண்டிருக்கின்றார். என் தங்கமே, பைரவர்தான் சனியின் குரு. தன்னுடைய குருவான பைரவருக்கு கட்டுப்பட்டுதான் சனி பகவான் எப்போதும் நடந்து கொள்வார். நீ பைரவரை மனதார வணங்கி அவரை நீ வீட்டுக்குள் வருமாறு அழைத்தாலே போதும், சனி பகவானினுடைய கோர பார்வையிலிருந்து உன்னையும் உன்னுடைய குடும்பத்தையும் நீ காத்து கொள்ளலாம். என் தங்கமே, பனிரெண்டு ராசிகளையும் எட்டு திசைகளையும் பஞ்சபூதங்களையும் நவ கிரகங்களையும் காலத்தினையும் கட்டுப்படுத்துபவர் பைரவர். என்னை காப்பாற்றுங்கள் என்று தன்னிடம் சரணடையும் பக்தர்களுக்கு அபயம் அளித்து நீண்ட ஆயுளை வழங்கும் தெய்வமும் இவரே. என் தங்கமே, எதிரிகளுக்கு பயம் தந்து தன்னை அண்டியவர்களுக்கு அருள் செய்வதினால்தான் இவருக்கு பைரவர் என்று பெயரும் வந்தது. படைத்தல், காத்தல், அழித்தல் என்னும் முத்தொழிலையும் செய்பவரும் இவரே. இத்தகைய சிறப்பு வாய்ந்த பைரவர் உன்னுடைய சொல்லுக்காக, உனக்கு நன்மை செய்வதற்காக காத்து கொண்டிருக்கின்றார். இந்த பொன்னான வாய்ப்பினை தவறவிட்டு விடாதே. பைரவரின் மனம் குளிரும்படி அவரை வணங்கி அவரின் ஆசீர்வாதங்களையும் உனக்காக அவர் தரப்போகும் செல்வங்களையும் மகிழ்ச்சியோடு பெற்றுக்கொள். என் கண்மணி, உன் வீட்டின் காவல் தெய்வமாக நான் எப்போதும் இருப்பதை நீ அறிவாய். பைரவரை நீ மனதார வணங்கினால் உன் வீட்டின் காவல் தெய்வமாக அவரும் இருப்பார். என் தங்கமே, பைரவரை நீ வணங்கினால் உனக்கு ஏற்பட போகும் நன்மைகளை இப்போது சாயப்பா நான் கூறப்போகின்றேன். கவனமாக கேள். பைரவரை நீ வணங்கினால் உன்னுடைய வறுமை நீங்கி உன்னுடைய பகைவர்களாலும் எதிரிகளாலும் உனக்கு ஏற்படும் தொல்லைகள் நீங்கி வேலை பார்க்கும் இடத்திலும் வியாபாரத்திலும் நல்ல முன்னேற்றம் வரும்.
அஷ்ட ஐஸ்வர்யங்களும் உன்னை வந்து சேரும். பணம் சார்ந்த பிரச்சனைகள் நீங்கும். குடும்பத்தில் ஒற்றுமை பலப்படும். சகல ஐஸ்வர்யங்களும் உன்னை வந்து சேரும். துஷ்ட சக்திகளின் பாதிப்பு ஏற்படாமல் உன்னையும் உன் குடும்பத்தையும் காக்கும். ஆபத்துகள் அறவே நீங்கும். தரித்திரங்கள், பீடைகள், துரதிர்ஷ்டம் உன்னையும் உன் குடும்பத்தையும் விட்டு ஒளிந்து போகும். பணம், நகை, தங்கம் ஆகியவற்றின் சேமிப்பு அதிகமாகும். எந்த காரணமும் இன்றி திருமணம் தடைபடு தடைபடுபவர்களுக்கு தாமதமின்றி நல்ல முறையில் திருமணம் நடைபெறும். குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிப்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். மேலும் பல நாட்களாக தட்டிப்போய்க் கொண்டிருக்கும் வழக்குகளில் வெற்றி கிடைக்கும். நீ மனம் தடுமாறி தீய வழியில் சென்று விடாமல் இருக்கும்படி உன்னை தடுத்தாட்கொள்வார். பிரம்மஹத்தி தோஷம் நீங்கும். மரண பயம், யம பயம் இருக்காது. என் தங்கமே, உனக்காக இத்தனை நன்மைகளை அள்ளித்தர காத்திருக்கும் பைரவரை வணங்காமல் விட்டுவிடாதே. கடவுள்களுக்கு இடையில் எந்த ஒரு பொறாமையும் வேற்றுமையும் தலைகணமும் கிடையாது. என் செல்ல பிள்ளையாகிய நீ பைரவரை வழிபட்டால் நான் மகிழ்ச்சியே அடைவேன். என் கண்மணி, நான் கூறப்போகும் இந்த முறைகளை பின்பற்றி நீ பைரவரை வழிபட்டால் அவரது மனம் குளிர்ந்து போகும். நான் மேற்கூறிய அனைத்து நல்லதையும் அவர் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பார். என் தங்கமே, வாரத்தின் அனைத்து நாட்களுமே பைர பைரவருக்கு உகந்த நாட்கள்தான். ஆனால் வியாழன் மற்றும் சனிக்கிழமை மிகவும் சிறப்பான நாட்களாகும். பைரவரின் வழிபாட்டிற்கு மிகவும் உகந்த நாட்கள். என் தங்கமே, இருபத்தி ஏழு மிளகை எடுத்து ஒரு சிறிய வெள்ளை நிற துணியில் முடிந்து கொள். இந்த சிறு மூட்டையை நீ பைரவரின் சன்னதிக்கு முன்னால் ஒரு அகல் விளக்கிற்குள் வைக்க வேண்டும். அதன் பிறகு அதில் நல்லெண்ணெயை ஊற்றி தீபமேற்றி வழிபட்டால் அனைத்து செல்வங்களும் உன்னை வந்து சேரும். செவ்வரளி பூவால் ஒன்பது வாரங்கள் பைரவருக்கு அர்ச்சனை செய்தால் பல நன்மைகள் உன்னை வந்து சேரும். நான் கூறிய இந்த வழிமுறைகளை உன்னால் செய்ய முடியவில்லை என்றால் உன் வீட்டின் அருகில் சுற்றித் திரியும் பைரவரின் வாகனமான சண்டிகைக்கு, அதாவது நாய்களுக்கு உன்னால் முடிந்த அளவு உணவை கொடுத்து வா. வியாழன் மற்றும் சனிக்கிழமைகளில் உன் வீட்டைச் சுற்றி இருக்கும் நாய்களுக்கு, அதாவது சண்டிகைக்கு நீ உணவை கொடுக்க வேண்டும். இவ்வாறு நீ இரண்டு வாரங்கள் செய்தால் பைரவரனுடைய அருள் உனக்கு பூரணமாக கிடைக்கும். என் தங்கமே, என் வாக்கின் மீது முழுமையான நம்பிக்கையை வை. சாயப்பா நம்முடைய நன்மைக்காகத்தான் நமக்கு இந்த வாக்கினை கூறுகின்றாய் என்பதை நீ முழுமையாக நம்ப வேண்டும். சாயப்பா கூறியபடி நாம் நடந்து கொண்டால் நம் வாழ்க்கையில் பெரும் மாற்றங்கள் ஏற்படும், நல்ல மாற்றங்கள் ஏற்படும் என்பதை நீ உறுதியாக நம்ப வேண்டும். இது நாள் வரை நீ பட்ட துன்பத்திற்கும் கடந்து வந்த கஷ்டங்களுக்கும் பொறுமையோடும் நம்பிக்கையோடும் நீ காத்திருந்ததற்கு கிடைத்த பரிசுதான் இது. உனக்கென்று விதிக்கப்பட்டது நிச்சயமாக உன்னிடம் வந்து சேரும். உன்னுடைய சந்தோஷத்திலும் உன்னுடைய துக்கத்திலும் எப்பொழுதும் உன்னுடன் நான் இருப்பேன். உன்னுடைய வளர்ச்சிக்காக எப்பொழுதும் இந்த சாயப்பா பாடுபட்டு கொண்டுதான் இருப்பேன். நீ மகிழ்ச்சியுடன் வாழ்வதற்கான வழியை நான் கூறிவிட்டேன். என் செல்ல பிள்ளையாகிய நீ நான் கூறியதை மனதார கேட்டு அதன்படி நடப்பாய் என்பதை நான் உறுதியாக நம்புகின்றேன். என் மீது நீ வைத்திருக்கும் மாறாத அன்பும் உறுதியான பக்தியும் அசைக்க முடியாத நம்பிக்கையும் உனக்கான அனைத்து பேரின்பங்களையும் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும். நான் இன்றி ஒரு அணுவும் உன் வாழ்க்கையில் அசையாது. எப்போதும் உன்னுடன் நான் இருக்கின்றேன். கவலைப்படாமல் இரு. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.